அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வருகிற தமிழக முதல்வர் அவர்கள் இரண்டு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அது உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிற விஷயம் ஜல்லிக்கட்டிலே ஈடுபடுகிற வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கால்நடை துறையிலே வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும் என்ற தமிழக முதல்வரின் அறிவிப்பு என்பது நீண்ட காலமாக ஜல்லிக்கட்டு விளையாட்டிலே ஈடுபடுகிற வீரர்கள் முன்வைத்த கோரிக்கை ஒரு நீண்ட கோரிக்கையை இன்றைக்கு நான்கு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியளிக்கிற விஷயம் அதேபோல இரண்டாவதாக ஜல்லிக்கட்டில் பயன்படுத்தப்படுகிற ஈடுபடுகிற காலை அழிச்சம் சிகிச்சை மையம் இயந்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் சுமார் ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அலங்கா அமைக்கப்படும் என்ற அறிவிப்பையும் நான்கு முதல் முதல்வர் அவர்களை வெளியிட்டிருக்கிறார் மிகச்சிறப்பான ஒரு அறிவிப்பு காலை வளர்ப்போருக்கும் இந்த விளையாட்டிலே ஈடுபடுகிற வீரர்களுக்கும் இரண்டு தரப்புக்கும் வைக்கப்பட்டு கோரிக்கை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த நேரத்தில் மதுரையின் சார்பிலும் அனைவரின் சார்பிலும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த நீண்டதான கோரிக்கையை நிறைவேற்றியதற்காக எனது நன்றி அறிதலை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இதோடு சேர்த்து இந்த ஜல்லிக்கட்டில ஈடுபடுகிற வீரர்கள் சில நேரம் உயிரிழக்க வேண்டிய தேவை உருவாகிறது சூழ்நிலை உருவாகிறது அப்படி ஒரு அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்பதையும் இதோடு சேர்த்து எனது கோரிக்கையாக வைத்துக் கொண்டு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் சார் அதிமுக பொதுச் செயலாளர் வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் வாக்குறுதி சொல்லியிருக்காரு குளவிளக்கு மத திட்டத்தின் கீழ் மகளிருக்கு இரண்டாயிரம் ரூபாய்

இவ்வளவு நாள் இருந்த கோரிக்கை இப்பொழுது நிறைவேற்றப்பட்டிருப்பது அது அழகான நூலிலே வந்து அறிவிக்கப்பட்டிருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் எனவே முதல்வர் அனைவரின் சார்பாகவும் நான் நன்றி இருக்கிறேன்